ஒரு ரூபாய்னா ஒன்பது ஒரு ரூபாய், ஒரு அஞ்சு ரூபாய்னா ஒன்பது அஞ்சு ரூபாய் அந்த மாதிரி வைக்கணும். ஏற்கனவே நம்ம வந்து குபேர எந்திர கட்டத்திலே நாணயம் வச்சிருப்போம். அங்கேயே நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு நாணயம் வச்சிருப்போம். அது எந்த நாணயமா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரூபாவா இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு ரூபாவா இருந்தாலும் பரவாயில்ல, அஞ்சு ரூபாவா இருந்தாலும் பரவாயில்ல, அது எந்த நாணயமா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே மாதிரி இருக்கணும். அதே மாதிரி அர்ச்சனை பண்ணும் போதும் ஒரே மாதிரி இருக்கணுங்க. அதே மாதிரி இன்னொன்னு என்னன்னா, ஆஹ் எப்பவுமே நம்ம வந்து வழிபாடு பண்ணி நம்ம நெய்வேத்தியம் காட்டும் போது, தீப தூபம் காட்டும் போது மணி அடிப்போம் பார்த்தீங்களா? ஆனா இந்த லட்சுமி குபேர பூஜைக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு தட்டுலையோ அல்லது ஒரு ஆஹ் பண முடிச்சுலையோ சில்லறையை நிறைய கொட்டி வச்சுட்டு அதை குலுக்குங்க. அதை குலுக்கி குலுக்கி அந்த தட்டுல நீங்க அந்த காசு எப்படி எப்படி குலுக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு சத்தம் வரும் பாத்தீங்களா? அது குபேரனுக்கு ரொம்பவே பிடிச்ச சத்தமா. அந்த சத்தத்தை கேட்டாலே அவர் ரொம்ப மகிழ்ந்துருவாரு. ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து இன்னும் என்னென்ன கேட்குறாங்களோ, யார் என்ன கேட்குறாங்களோ எல்லாத்தையும் வாரி வழங்குவாராம். அதனால என்னன்னா, ஒரு தட்டுலையோ அல்லது பணம் முடிச்சுலையோ அழகா நிறைய காசை கொட்டி சத்தம் வர மாதிரி அதை அப்பப்ப குலுக்கிட்டே இருக்கணும். இதுதான் பூஜை முறை. இப்ப பூஜையை ஆரம்பிக்கலாமா? முதல்ல குத்து விளக்குக்கு விளக்கேத்தி வச்சிருங்க. விளக்கேத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் மஞ்சளால பிள்ளையாரை பிடிச்சு வைங்க. பிள்ளையாரை பிடிச்சு மஞ்சள்ல பிள்ளையாரை பிடிச்சு அதுக்கு அருகம்புல் சொருகி விடுங்க. ஏன்னா பிள்ளையாருக்கு பிடிச்சது அருகம்புல் தானே. அருகம்புல் வச்சுட்டு ஒரு சின்ன பூவாத எடுத்து வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு விநாயகரை முதல்ல விநாயகர் ஸ்துதி பாடி வணக்கம் சொல்லிடணும். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்மளுடைய குலதெய்வம். ஏன்னா நம்ம குலதெய்வம் தானே நமக்கு எல்லாத்துலயும் காத்தருள்வாங்க. அதனால அடுத்ததா குலதெய்வ வழிபாடு பண்ணணும். குலதெய்வத்துக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுட்டு அதுக்கு அடுத்தது நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல அந்த ஊரோட எல்லை காவல் தெய்வத்தை ஒரு முறை அனுமதி பெற்றுக்கணும். இந்த மாதிரி நான் இந்த பூஜை வழிபாடு பண்ண போறேன், இந்த பூஜையில எந்த தடங்களும் ஏற்படக்கூடாது, அதனால இந்த பூஜைக்கு என் கூடவே என் என் கூடவே இருந்து எனக்கு அருள் புரியணும், என்னை காத்து ரட்சிக்கணும், இந்த பூஜை முறை நல்லபடியா முடியணும்னு சொல்லிட்டு எல்லை காவல் தெய்வத்தையும் ஒரு முறை வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் மகாலட்சுமி ஸ்தோத்திரம் சொல்ல ஆரம்பிக்கணுங்க. மகாலட்சுமிக்கு அஷ்டோத்திரம் சொல்லலாம், அதுக்கப்புறம் லலிதா சஹஸ்ரநாமம் பாடலாம், கனகதாரா ஸ்தோத்திரம் படிக்கலாம். இந்த மாதிரி லக்ஷ்மிக்கு உகந்த என்ன மந்திரமா இருந்தாலும் சரி, அந்த மந்திரத்தை சொல்லும் போது ஒரு முறை நீங்க தாமரை இதழ் எத்தனை பூக்கள் இருக்கோ, ஏன்னா தீபாவளி அப்ப பாத்தீங்கன்னா தாமரை இதழ் வந்து கிடைக்கிறது ரொம்பவே டிமாண்டா இருக்கும், கிடைக்கவே கிடைக்காது. அதே நேரத்துல ரேட்டும் அதிகமா இருக்கும். ஆக அட்லீஸ்ட் ஒரு மூணு தாமரை பூவாவது வாங்கிக்கோங்க. அந்த தாமரை பூல இதழ் தனியா பிரிச்சு நம்ம வந்து அர்ச்சனை பண்ணலாம். ஒவ்வொரு மந்திரம் சொல்லும் போதும் ஒரு தாமரை இதழ் போடணும். அதுக்கப்புறம்